தமிழகத்தில் கடந்த ஐந்து வருடமாக அதிமுக பாஜக கூட்டணி தொடர்ந்த நிலையில் திடீரென அந்த கூட்டணியிலிருந்து அதிமுக விலகி ஷாக் கொடுத்தது. இதனைத் தொடர்ந்து பாஜகவின் மாநில நிர்வாகிகள் ஒன்றன் பின் ஒன்றாக அதிமுகவில் இணைந்து வருகிறார்கள். இதனால் அதிர்ச்சி அடைந்த பாஜக அதிமுகவிற்கு பதிலடி கொடுக்க அதிமுகவை சேர்ந்த முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் பதினான்கு பேரை தங்கள் அணிக்கு இழுத்தது. இந்த போட்டி இன்னும் ஓயாத நிலையில் இருபது வருடங்களுக்கு மேல் பாஜகவில் இருந்த நடிகை கௌதமி தன்னை அதிமுகவில் இணைத்துக் கொண்டார். நேற்று இரவு அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியை சந்தித்து தன்னை அடிப்படை உறுப்பினராக இணைத்துக் கொண்டார். இதனைத் தொடர்ந்து தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரி முஸ்லிம் ராஷ்டிரிய மஞ்ச் மாநில தலைவரும் பாஜக சிறுபான்மை மாநில செயலாளராக இருந்து வந்த பாத்திமா அலியும் திடீரென பாஜகவிலிருந்து விலகி முன்னாள் முதலமைச்சரும் அதிமுக பொதுச் செயலாளரான எடப்பாடி பழனிசாமி முன்னிலையில் அதிமுகவில் இணைந்தார்கள். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய அவர், இஸ்லாமியர்களும் இஸ்லாமியர்களின் வாழ்விடங்கள் குறித்தும் தாக்கப்படும் சூழ்நிலையில் தொடர்ந்து அந்த கட்சிகள் இருந்தால் நான் இஸ்லாமியராக இருப்பதற்கே தகுதி இல்லாதவளாக போய்விடுவேன். ராமர் கோயில் விவகாரம் முடிந்தது, அடுத்து கிருஷ்ணர் கோவில் தான் என்று அங்கு பேச்சுக்கள் கிளம்பி உள்ளது. மசூதிகள் இடிக்கப்படுகின்றன. அந்த நிலைப்பாடு என்னால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை என அவர் தெரிவித்துள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.